வணக்கம் மக்களே. எட்டாவது சம்பளக்குழு தொடர்பாக நேற்று ஆங்கில பத்திரிகையான டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த செய்திதான் இது. உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் மத்திய அரசு எட்டாவது சம்பளக்குழு விரைவில் அமைக்கப்படும் என்றும், மூன்று பேர் கொண்ட குழு பரிந்துரை செய்யப்படும் என்றும், எட்டாவது சம்பளக்குழுவின் பரிந்துரையின்படி வருகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பணியில் இருக்கும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறும் ஒரு கோடி பேருக்கு இந்த எட்டாவது சம்பளக்குழு படி சம்பளமும் ஓய்வூதியமும் நிர்ணயப்படும் என்ற செய்தி உங்களுக்கு தெரியும். இந்நிலையில் நேற்றைக்கு எக்ஸ்பெண்டிச்சர் செக்ரட்டரி என்று அழைக்கக்கூடிய செலவின செயலர் திரு மனோஜ் கோவில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். அந்த பேட்டியில் எட்டாவது சம்பள குழு எப்போது அமைக்கப்படும் என்ற கேள்விக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு சமீபத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கலின் போது இதை பற்றி எதுவும் கூறவில்லை என்றும், எட்டாவது சம்பளக்குழு தொடர்பாக செலவினங்களுக்கு எந்தவித நிதியும் ஒதுக்கவில்லை என்றும், மேலும் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வரும் ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. அது தொடர்பான பல கேள்விகளுக்கு அவர் விடையளித்துள்ளார். அந்த பேட்டியில் எட்டாவது சம்பளக்குழு எப்போது அமைக்கப்படும் என்ற கேட் கேள்விக்கு செலவின செயலர் மனோஜ் கோவில் அவர்கள் கூறிய பதிலாவது, ஏப்ரல் மாதம் எட்டாவது சம்பளக்குழு அமைக்கப்படும் என்றும், தற்போது இது தொடர்பான கருத்து கேட்புகள், அதாவது டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த கருத்து கேட்பு மூன்று மத்திய அரசு துறைகளுக்கு அனுப்பியுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். அந்த துறைகள் ஏற்கனவே நான் காணொலியில் கூறியதான். ஒன்று மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் என்று அழைக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை, அதாவது இராணுவ அமைச்சகம், மற்றும் நிதி அமைச்சகம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ், மற்றும் டிஓபிடி, அதாவது Department of Personnel and Training, மத்திய அரசு ஊழியர்களின் அனைத்து விதமான சர்வீஸ் தொடர்புகளையும் மெயின்டைன் பண்ணக்கூடிய துறை தான் டிஓபிடி. இந்த மூன்று துறைகளிடம் கருத்து கேட்புக்கு இந்த டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் அனுப்பியுள்ளது. அந்த அறிக்கை வந்ததுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் எட்டாவது சம்பளக்குழு அமைக்கப்படும் என்றும், அதற்கான உறுப்பினர்கள், தலைவர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும் அந்த பேட்டியில் எக்ஸ்பெண்டிச்சர் செக்ரட்டரி கூறியுள்ளார். மேலும் இந்த சம்பளக்குழு மூலம் ஏற்படும் செலவினங்களை அடுத்த நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கப்படும் என்றும், இந்த ஆண்டில் அது ஒதுக்கப்படவில்லை என்றும், கமிட்டி ஆரம்பித்து அது குறைந்தபட்சம் ஒரு வருடம் ஆகும் என்பதால் இந்த நிதியாண்டில், அதாவது சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் வரும் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அமல்படுத்தப்பட உள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை பற்றி கேட்டதற்கு, இதற்கான அறிவிப்பு ஏற்கனவே வெளிவந்துள்ளது. மாநிலங்கள் ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக இந்த திட்டத்தில் இணைவார்கள் என்றும், இது சிறந்த திட்டம் என்றும் அவர் பேட்டியில் கூறியுள்ளார். எது எப்படியோ இன்றைய நிலையில் அரை அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெறுபவர்களுடைய ஆவல் எப்போது எட்டாவது சம்பளக்குழு அமைக்கப்படும் என்பதுதான். அது ஏப்ரலில் அமைக்கப்படும் என்று இந்த செய்தியின் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.